இனிமே பொத்தாம் பொதுவா எல்லாரும் வடக்கங்கில வடக்கேன் அப்படின்னு சொல்லி மரியாதை இல்லாம பேசாதீங்கப்பா. வடக்கர் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேசுங்க. ஏன்னா இங்க எவ்வளவோ மூல சத்தவங்க இருந்தாலும் சில பேர் இன்னும் அந்த உள்ளுக்குள்ள எல்லாமே இருக்குது. அந்த அன்பு, பாசம், நேசம் அதெல்லாம் வந்து இருக்குது. நம்மள்கிட்ட மட்டும்தான் அதெல்லாம் மிச்சம் மீதி இருக்குன்னு நினைச்சா நம்மளை தாண்டி அங்கேயும் சில பேர் இன்னமும் அப்படியே இருக்கிறாங்க. இப்போ பொதுவாக அந்த கல்யாணம்லாம் பண்றப்ப பொண்ணு எவ்வளவு, அதாவது பொண்ணு வீட்டில் வந்து எவ்வளவு செய்வாங்க, பொண்ணுக்கு எவ்வளவு சொத்து தேரும், பொண்ணுக்கு முக்கியமா அண்ணன் தம்பி பங்குக்கு யாரும் இல்லையே, நமக்கு இது வந்து லாபமா நட்டமா அப்படின்ற கால்குலேஷன் தான் மோஸ்ட் ஆஃப் the கல்யாணத்துல எல்லாம் நடக்கும். நல்லா தெரியும். அரேஞ்சு மேரேஜ்ல முக்கியமா இதெல்லாம் பொண்ணு சைட்லையும் பார்ப்பாங்க, பையன் சைட்லையும் பார்ப்பாங்க. பொண்ணு சைட்லேருந்து பார்க்குறப்ப பையன் வெல் செட்டில்டா, நல்லா சம்பாதிக்கிறானா, அவன் சொந்த வீடு இருக்கா, அவனுக்கு இந்த இந்த குத்தல் குடைச்சல், தங்கச்சி, அந்த கமிட்மெண்ட்ஸு வேற ஏதாச்சும் இதெல்லாம் பார்த்து தான் பொண்ணு வீட்லேயுமே வந்து பொண்ணை கொடுப்பாங்க. இங்கே பீகார்ல ஒரு கல்யாணம், அதுக்கு நடந்த கதையை நினைச்சா படமே எடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய கல்யாணத்தை ஒன்று நடத்தி விட்டாங்க. ட்ரெயின்ல ஒரு மனுஷன் போயிட்டு இருக்காப்புல, ரொம்ப சின்ன வயசு தான், ஒன்றும் பெருசா ஒரு அதிகபட்சம் போனால் ஒரு 23 24 வயசு இருக்குன்னு வைங்களேன், அவ்வளோதான். ஒரு பையன் போயிட்டு இருக்கான். அந்த ட்ரெயின்ல ஒரு பொண்ணு எல்லாருக்கிட்டையும் வந்து கையேந்தி நின்று காசு கேட்டுக்கிட்டு, அப்பா அம்மா இல்லை போல, தனியா இருக்கு, வயசு பொண்ணு. பிரச்சனையா இங்கதான். வயசு பொண்ணு சாதாரணமா வந்து ஃபேமிலியோட வந்தாலே எப்படியெல்லாம் பார்ப்பாங்க சில பேருன்றது தெரியும். கேட்கறதுக்கு ஆளே இல்லாத ஒரு வயசு பொண்ணு, அதுவும் பார்க்கறதுக்கு ஒரு அழகான பொண்ணா இருந்தால் அவங்க பார்வையெல்லாம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். பார்க்கறதோடு இல்லாம சில பேர் வந்து இறங்கிட்டாங்க, என்னென்ன முடியுமோ. அந்த பிள்ளை என்ன பண்ண முடியும், அதிகபட்சம் போனால் ஒதுங்கி தான் போக முடியும். அவங்களை எதிர்த்து பேச முடியுமா, அடிக்க முடியுமா? அதுவும் வடக்குல. இது அந்த பையன் அந்த ட்ரெயினில் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்கான். பார்த்துக்கிட்டு இருந்தவன் திடீர்னு என்ன நினைச்சான்னு தெரியல, எந்திரிச்சு போயிட்டு அந்த பொண்ணை கையோட கூட்டிட்டு வந்துட்டான். வா என் பக்கத்துல உட்காரு அப்படின்ட்டு. பக்கத்துல உட்கார வச்சவன் வீட்டுக்கே கூட்டிட்டு போயிட்டான். ஆனா அந்த பொண்ணு அவனை பார்த்தோன்னா நம்பியிருக்கு பாருங்க. இந்த பார்த்த உடனே வந்து அந்த நம்பிக்கை வர்றதெல்லாம் வந்து ரொம்ப ரேரு சார். இப்பெல்லாம் பழகுனவங்கள்ட்டே நம்பிக்கையெல்லாம் வர்றது இல்லை. எந்த நேரத்துல நம்மளை வந்து சாப்பான், எந்த நேரத்துல நம்மளை வந்து கவுப்பான், எப்ப நம்ம மண்டையில மிளகா அரைப்பானே தெரியாது. ஆனா பார்த்தோன்னா அந்த பொண்ணுக்கு அந்த பையன் மேல ஏதோ ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. அதுதான் இங்க ஸ்பார்க்கு, பயங்கரமான ஸ்பார்க். அந்த பையன் வந்து கூப்பிட்டா அப்படின்னா அந்த பையனோட வீட்டுக்கே இது போயிருக்கு. அவன் யாருன்னே தெரியாது. ட்ரெயின்ல அவ்வளவு பேர் இருக்கிறப்ப அவன் அதையும் அதை இப்போ என்னைய மாதிரி கொஞ்சம் ரஃபா இருக்கவனை கூட நம்பிடலாம். ரொம்ப சாஃப்டா சாக்லேட் பாயா இருக்கா பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆட்களை நம்புறதுல ரொம்ப பிரச்சனை, உண்மையில ரொம்ப பிரச்சனை. அதெல்லாம் வந்து சூனியத்துல கொண்டு போய் செஞ்சு விட்டுரும். ஆனா அந்த பொண்ணுக்கு அந்த பையனை பார்த்தோன்னே வந்து ஏதோ ஒரு உள்ளுக்குள்ள தோணி அந்த பொண்ணு பின்னாடியே போயிருக்கு. அவனும் நேரா வீட்டுக்கு தான் கூட்டி போயிருக்கான். அவங்க வீட்டுல அதை விட இப்போ என்னத்தை சொல்ல, இந்த ஆனந்த படம் வரும்ல, திருடன் வந்தா சோறு போட்டு வேலைக்கு வச்சுக்குவாங்க இல்லை, அதே மாதிரியே அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணுக்கு வந்து யாருமே இல்லை, நான் கூட்டிட்டு வந்துட்டேன், படத்துல நடக்கிற மாதிரியே அந்த வீட்லயும் வந்து அந்த பொண்ணை சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துக்கிட்டு கொஞ்ச நாள் என்னாச்சு, அந்த பொண்ணோட ஸ்டோரி ஃப்ளாஷ்பேக்கு இதெல்லாம் வந்து தெரிய வருது. அந்த பொண்ணு சொல்லு, அதே வீட்டில் இருக்கிறாங்களே, வேலை பார்க்குறாங்க, எல்லா வேலையும் பார்க்குறாங்க, அங்கேயே இருக்கிறாங்க, வீட்டில் ஒரு ஆளாகவே பார்த்துக்கிறாங்க. அந்த பொண்ணோட கதையை கேட்டு அந்த பையன், நான் ஏன் இவளை கல்யாணம் பண்ணிக்க கூடாது, அந்த மொமெண்ட் இருக்கு இல்லையா, ஆத்தாடி அந்த வீட்டில் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்க. அவனுக்கு அந்த வீட்டுக்கு அவன் ஒத்த பிள்ளையோ, மூத்த பிள்ளையோ, கடைசி பிள்ளையோ, நடு பிள்ளையோ, ஏன்னா ஒரு கல்யாணம் அந்த ஊர்ல அவங்க, அதாவது அவன் எவ்வளவு தூரம் வசதியா இருந்தவனா இருந்தா அவனை கொண்டாந்து வீட்டுல வச்சிருப்பான். யோசிச்சு பாருங்களேன், ஒண்ணுமே இல்லாதவன் எப்படி கூப்பிட்டு கொண்டாந்து வீட்டுல வைக்க முடியும்? அவன் வீட்லயும் கண்டிப்பா ஏதோ ஒரு அளவுக்கு ஒரு நல்ல வசதி இருந்திருக்கு. அப்படின்னு அவங்க வீட்டுல எப்ப ஏற்பட்ட பொண்ணு பார்க்கணும்னு நினைச்சிருப்பாங்க. வடக்குல ஒண்ணுமே வேலையே இல்லாம வெட்டியே இல்லாம பொழுதன்னைக்கு உட்காந்து பாக்க மண்ணு துப்புறவனே 10 லட்ச ரூபாய் கேட்கிறான் வரதட்சணை. அங்க இவங்க எல்லாம் எவ்வளவு எதிர்பார்த்து. ஆனா அந்த பொண்ணோட அந்த பையனோட வீட்டுல அதை பத்தி எல்லாம் எதை பத்தியும் யோசிக்கல. உனக்கு பிடிச்சிருக்கா கல்யாணம் பண்ணிக்கோ, கல்யாணம் பண்ணிக்கோ. அந்த பொண்ணு அந்த வீட்டுல இருக்க அந்த பொண்ணோட இதெல்லாம் நிறைய பார்த்துருக்காங்க. அந்த பொண்ணோட குணமும் அந்த பொண்ணோட நடத்தையும் அந்த பொண்ணு அந்த இருந்த விதமும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி. ஏதோ ஒரு விதத்துல என்டையர் ஃபேமிலிக்குமே அந்த பொண்ணு மேல ஒரு நம்பிக்கை, அந்த பொண்ணையும் ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏதோ வாழ்க்கை ட்ரெயின்ல பார்த்த உடனே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா அந்த பொண்ணு போடாம ரெண்டு போயிருக்கு, நீ வேற எதுக்கோ ஒன்று பிளான் பண்ணிட்டு போயிருக்கு. கூட்டு போய் வச்சு முதல்ல அந்த பொண்ணை அவங்க கிட்ட காப்பாற்றணும். அந்த பொண்ணு அந்த இடத்துல இருக்கிறது சேஃப் இல்லை, என்னைக்காச்சும் ஒரு நாள் ஏதாச்சும் ஒன்று கண்டிப்பா நடந்துடுன்றது அவனுக்கு தெரியுது, கண்டிப்பா அவனுக்கு தெரியும். ஒருவேளை அந்த பொண்ணு வேற யாரு கூட கூடவே வந்து ஒரு அம்மாவோ இல்லை ஒரு அப்பாவோ இல்லை ஒரு தம்பியோ இருந்தா அவன் கூட்டிட்டு வந்திருப்பானான்றதும் தெரியல. ஏதோ ஒரு கார்டியன் சம்திங் இருக்கு, மேபி அப்படி இருந்தாலும் கூட்டிட்டு வந்திருக்கலாம், சொல்ல முடியாது. அந்த பொண்ணோட அந்த லைஃபு அந்த ஒரு train ஜேர்னி வந்து சேஞ்ச் ஆகிடுது. அதுதான் பயங்கரமா வைரலா போயிட்டு இருக்கு. ஆனா எதையுமே நம்ம நல்லா தெரிஞ்சுங்க, ரொம்ப லவ் பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த லவ் டுடேல வர்ற மாதிரி ஒண்ணுமே தெரியாம கல்யாணம் பண்ணி உடனே டைவர்ஸ் ஆகுறவங்களும் இருக்காங்க. யாரு என்னன்னே தெரியாம அந்த பொண்ணு கூட பேசி பழகி கடைசியில் அந்த பொண்ணே லைஃப் பார்ட்னரா வர்றதும் நிறைய இருக்கு. அது லைஃப் லாங் கண்டினியூ ஆகுறதும் இருக்கு. எது எப்படியோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரேரு. இதெல்லாம் முன்னாடி வேணா நடந்திருக்கலாம், எப்பயோ நடந்திருக்கலாம். பார்த்த உடனே பிடிச்சிருந்து கல்யாணம் பண்ணி பொண்ணு பார்க்கறது ட்ரெயின்ல பார்த்துருக்கான் சார். அவனுக்கு எங்கே எப்ப எது கனெக்ட் ஆகுன்னு யாருக்குமே தெரியாது. அந்த பொண்ணு இந்த பையனும் நினைச்சிருக்க மாட்டான், இப்படி ஒரு பொண்ணை பார்ப்போம் கல்யாணம் பண்ணிட்டோம். அந்த பொண்ணு நமக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமையுன்றதை நினைச்சிருக்க. ஒவ்வொரு நாளும் அந்த பொண்ணு தூங்க போறப்ப பயத்தோடயே தூங்கியிருக்கு. அந்த பொண்ணு இப்போ நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும், இதே மாதிரியே நல்லா இருக்கட்டும். ஏதோ அப்பப்பைக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் நல்ல செய்தி வருது. எங்கே இருந்தாலும் இந்த மாதிரி ஆட்கள், இவங்க மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஆட்கள், அந்த பையன் மாதிரி, அந்த பொண்ணு மாதிரி, அந்த ஃபேமிலி மாதிரி ஆட்கள் ரொம்ப நாள் நல்லா இருக்கணும். அவ்வளோதான். நன்றி.